ப்ரோ, 12 மணிக்கு போயிட்டு பார்க்ல ஊஞ்சல் ஆடுங்க ப்ரோ, ஆடிடுவோம்.
வாங்க போகலாம்.
நானும் ஃபர்ஸ்ட் ஒரு 12 மணிக்கெல்லாம் கிளம்பி பார்க்கை தேடி போக ஆரம்பிச்சேன். ஒரு திகிலான இடத்துல ஒரு பார்க் ஒன்று இருந்தது.
நம்ம இந்த பார்க்கில் தான் வந்து ஊஞ்சல் ஆட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 ஆயிடுச்சு. இப்போ நம்ம உள்ளே போவோம், இங்கே ஊஞ்சல் ஆடுவோம். ஆனால் எப்படி இருக்கும்னு தெரில, வாங்க போகலாம். இந்த லைட் அம்ஜி அம்ஜி எரியுது, இந்த நாய் கொலிக்கிறது, அதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கே அல்லு கிளம்புது. செம்ம பயமாக இருக்குது. இப்போ நம்ம போய் ஊஞ்சல் ஆடுவோம் வாங்க. நம்ம அந்த ஊஞ்சலை தான் ஆட போகிறோம் வாங்க. இந்த பாருங்க, அந்த ஊஞ்சல் தான். இந்த ஊஞ்சலில் ஆடுவோம். ஆனால் உண்மையாக அந்த பார்க்கில் ஏதோ இருக்கிற மாதிரி தாங்க தெரியுது. நம்மளுக்கே ஒரு மாதிரி செம்ம பயமாக இருக்குது. இந்த ஊஞ்சலில் ஆடுவோம், நம்ம கூட ஏதாச்சும் ஆடுதான் பார்ப்போம். வாங்க போகலாம். 12 மணிக்கு நைட்டு 12 மணிக்கு நம்ம வந்து தனியாக ஊஞ்சலில் ஆடிட்டுருக்கோம். ஆனால் இந்த கிரவுண்டை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்மளுக்கே பயமாக தான் இருக்குது. இந்த கிரவுண்டில் தான் இருக்கும் போல், அவ்வளோ பயமாக. என்னடா ஊஞ்சல் ஆடுது, டேய் ஆடுதுடா ஊஞ்சல், எதுவும் காற்றுல ஆடுதோ? ஏய் நில்லு, ஊஞ்சல் ஆடுதுங்க. ஏய் உண்மையாக ஊஞ்சல் ஆடுதுங்க. இதை நிற்க வைக்கிறேன்னா காற்றுல ஆடுதா அதில் ஆடுதுன்னு தெரியல, ஆனால் ஆடுது. இதோ பாருங்க, எதுவுமே இல்லைங்க. இதோ பாருங்க, எதுவுமே இல்லை. இப்போ கரெக்டாக பாருங்க, கொஞ்சம் ஆட பாருங்க, ஆட பாருங்களேன், எதுவுமே இல்லைங்க. அதோ பாருங்க, எதுவுமே இல்லையா? அதோ பாருங்க, பாருங்க பாருங்களேன், ஆடுது பாருங்களேன். நான் அப்படியே ஸ்டெடியாக விட்டுறேன். நான் கூட இது காற்றுல தான் ஆடுதுன்னு நினச்சேன், ஆனால் ஆடுதுங்க. இதோ பாருங்க, ஆடும்போது ஆடுது பாருங்க, கூட ஆட பாருங்களேன்.
உங்களுக்கு பாருங்களேன், ஆடுது பாருங்களேன். எதுவும் ஆடுது உங்களுக்கு? எவ்வளோ காற்றுல ஆடுதா? ஒரு ஆள் நான் ஆடுதுனால ஆடுதோ? செம பயமா இருக்குங்க. ஒரு வேளை நம்ம ரெண்டு ஊஞ்சலையும் ஒரே நாள் நிறுத்தி பார்க்கலாமா? ரெண்டு ஊஞ்சலையும் நிறுத்தி பார்ப்போம். ரெண்டு ஊஞ்சல் ஏதாச்சும் ஒரு ஊஞ்சல் ஆடுதுங்க. இது இருக்குதுடா இங்க. அப்போ இந்த ஊஞ்சல் மட்டும் தான் ஆடுது. இதில் ஆடும், இது ஆடுதான்னு பார்ப்போம். ஆனால் செம்ம பயமாக இருக்கு. ரெண்டுமே காற்றுல ஆடுதான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம வர்றதுக்கு முன்னாடி ரெண்டுமே அப்படியே சைலண்ட்டாக நின்றுட்டு இருந்தது. இப்போ நம்ம ஆடும் போது ஒன்றா ஆடுது. நம்ம ஆடுவோம் இதில். இந்த ஊஞ்சல் சவுண்டு கேட்டால் கூட பயமாக தான் இருக்கு. பேய் படத்துலாம் வர தெரியுமா, அந்த மாரி பயமாக இருக்கு. ஆடுது பார்த்தீங்களா இதுவும்? ஏய் ஆடுது உண்மையா. செம்ம பயமா இருக்கு பாருங்களேன். டேய் எப்படிடா ஆடும் அது? இதான் உக்காந்துட்டு இருக்குன்னு எதனா இருக்குமோ? நம்ம ரெண்டுத்தையும் கொஞ்ச நேரம் விட்டுருவோம். நம்ம லாங்காக இருந்து பார்ப்போம் ஊஞ்சல் ஆடுதா சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் ஆடல. ஆனால் உண்மையாக நம்ம ஆடும் போது ஏதாச்சும் கூட வந்து ஆடுதுங்க. ஒரு இந்த ஊஞ்சல் ஆடினா அந்த ஊஞ்சல் ஆடுது, அந்த ஊஞ்சல் ஆடினா இந்த ஊஞ்சல் ஆடுது, மாற்றி மாற்றி ஆடுது. நம்ம லாங்காக இருந்து பார்ப்போம் ஏதாச்சும் ஊஞ்சல் ஆடுதா சொல்லிட்டு. வாங்க ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு முன்னாடி நின்று பார்ப்போம். செம்ம பயமாக இருக்கு. ஐயோ நினச்சி கூட பார்க்கலங்க இதுமாரி ஆகும்னு சொல்லிட்டு. அந்த ஊஞ்சல் தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வெயிட் பண்ணும். ஆனால் காற்றுல லைட்டாக ஆடுது பார்த்தீங்களா?
அதை பார்த்தீங்களா? ரெட் கலர் ஊஞ்சல் ஆடுது. அந்த ஜூம் போடா. ரெட் கலர் ஊஞ்சல் ஆடுது பார்த்தீங்களா? இங்க பாருங்க. பார்த்தீங்களா ரெட் கலர் ஊஞ்சல் எப்படி ஆடுதுன்னு? எது இருக்கு போலங்க இலை. அப்போ இந்த இடத்துல அப்போ ஏதோ பேய் இருக்கு போல. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். ஃபோனில் என்ன கேமரா என்ன தெரியுதாடா? எதுவுமே ஃபோக்கஸ். நம்ம இங்கேருந்து போயிடுவோம். செம்ம பயமாக இருக்கு. நம்ம கிட்ட போய் பார்ப்போமா? ஆ, நம்ம கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. இதோ பாருங்க எப்படி ஆடுது பாருங்க ஊஞ்சல். இது பாருங்க உடம்பே சில்லுக்குது எனக்கு. சவுண்ட்லாம் கேக்குதுடா டேய். ஊஞ்சல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் ஒரு மாதிரி பயமாக இருக்குங்க. பார்க்கில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். ஆனால் ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா ஆடிட்டே இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக ஆடிட்டே இருக்குங்க ஒரு ஒரு ஊஞ்சலும். இது நிற்கவே இல்லை. ஆனால் அங்கே இருக்கிற ஊஞ்சல் லைட்டாக ஆடுது காற்றுல. ஆனால் இங்கே இருக்கிற ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா எப்படி ஆடுது? காற்றுல தான் ஆடுதோ. இந்த பாருங்க எப்படி ஆடுது தெரியுங்களா? ஊஞ்சல் பாருங்க அசைஞ்சிட்டே தான் இருக்குது. ஆனால் இலை கூட அசையல. ஆனால் ஊஞ்சல் அசையுது. சுத்தமாக காற்று கூட இல்லை. ஆனால் வந்து ஊஞ்சல் மட்டும் அசைஞ்சிட்டே இருக்குது. நம்ம எங்கேருந்து போயிடலாம். இங்கே நிற்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். போயிடலாம் வாங்க போகலாம். இதோ ஒன்று டாஸ்க்கு முடியுது. இந்த வீடியோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கேன். ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.